அனைத்து நண்பர்களுக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, two day serial review for Pavithra. Pavithra சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது இன்றைக்கி இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரேன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பவித்ராவை பிடிக்குமா இல்லை வேணுவை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட பவித்ராவை பிடிக்குன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட பவித்ரா குட்டி ரமாதேவியை எழுப்புறதுக்காக, அதாவது கான்சியஸ் வர்றதுக்காக அவங்க அம்மாவோட நகைலாம் போட்டு டாவணியெல்லாம் போட்டு கட்டிட்டு வந்த நகைலாம் பார்த்து நம்மளோட சரிதா ஜோதிக்கு கண்ணு பொறுக்கலைங்க. அதை எப்போ பவித்ரா கலத்தி பொட்டிக்குள்ளே வைக்குவா, அதை நம்ம எப்போ ஆட்டையை போடுவோன்னு சொல்லிட்டு ரொம்பவும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணும் போயிட்டு கொண்டு போய் பொட்டிக்குள்ளே வைக்கிறத நல்லா பார்த்துருந்துட்டு கடைசியில் அந்த பொட்டியை திறக்கும்போது அதில் வெறும் சாக்லேட்டும் லாலிபப் சாக்லேட்டும் பிஸ்கெட்டும் தான் இருந்துச்சுங்க. இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னா நம்மளோட பவித்ரா குட்டி இவங்க பார்த்ததை கான் பார்த்துட்ருப்பாங்க போல். அதனால் வந்து எல்லாமே சாக்லேட்டும் எல்லாம் பிஸ்கெட்டுமா மாற்றி அந்த பெட்டிக்குள்ளே வச்சுருந்தாங்க. தெரியாதனமாக பெட்டியை திருடிட்டு வந்து பவிக்குட்டிக்கு தெரியாமல் பொட்டியை திருடின்னு வந்து திறந்து பார்க்கும்போது தான் அதில் இருந்த விஷயமே தெரிஞ்சு உடனே கையுங்காலுமாக வந்து பவிக்குட்டிக்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க ரெண்டு பேரும். இனிமேல் என்ன நடக்க போகுதோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.